Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் முட்டை மசாலா கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதை வந்து கொஞ்சம் ஒரு வித்தியாசமான முறையில் செஞ்சு காட்டியிருக்கிறேன். ரொம்பவே நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. இதனால் ஒரு சப்பாத்தி, பூரி, அதே மாதிரி ஆப்பம், இடியாப்பத்தோடலாம் சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இந்த கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இன்றைக்கி செய்ய போகிற முட்டை மசாலாவுக்குன்னு பார்த்தீங்கன்னா நாலுலேருந்து ஆறு முட்டை வரைக்கும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நான் இன்றைக்கி நாலு முட்டை தான் பயன்படுத்தியிருக்கிறேன். இப்போ இந்த நாலு முட்டை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறமா இதில் ஒரு ஒன் எயித்து டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி, அடுத்ததாக தேவையான அளவு இந்த முட்டைக்கு மட்டும் உப்பு ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ விஸ்கு வச்சு இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கண்டினியூஸாக பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு கலந்து விட்டால் போதும். இந்த முட்டையை நீங்கள் தவால ஆம்லேட் மாதிரி கூட போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு இந்த வந்து அவிச்சுக்க போகிறேன். அதனால் எண்ணெய் தடவுன பவுல்லையோ தட்டுலேயோ இந்த கலந்த முட்டையை சேர்த்துக்கலாம். இப்போ இது மேலே வேணும்னா கொஞ்சமாக மிளகு பொடியோ இல்லை மிளகாய் தூளாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இட்லி கொப்பரையில் தண்ணி ஊற்றி தட்டில் வச்சு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் அவிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் தாங்க வேக வச்சுருந்தேன். நல்லா வெந்துருச்சு. நான் வந்து சின்ன தட்டில் வச்சனால எல்லாம் வெளியில் வந்துருச்சு. நீங்கள் கொஞ்சம் குழியான பவுலில் வச்சிங்கன்னா இந்த மாதிரி வெளியில் வராது. இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இப்போ இந்த மாதிரி ஆறினதுக்கு அப்புறமா சைடில் வந்து எடுத்து விட்டுட்டு அப்புறம் கவுத்து விட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அழகாக விழுந்துடும். இப்போ இதை வந்து நமக்கு ஏற்ற மாதிரி எந்த சைஸில் வேணுமோ கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பன்னீர் க்யூப்ஸ் மாதிரி கட் பண்ணிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணால் போதும். இப்போ நம்ம கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ கிரேவி செய்கிறதுக்கு ஒரு சட்டியில் ஒன்றரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். இப்போ இதில் தாளிக்கிறதுக்காக ஒரு சின்ன பீஸ் பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ போட்டிருக்கிற சாமான்கள் எல்லாமே நல்லா இந்த அளவுக்கு செவந்து வந்ததுக்கு அப்புறமா இதில் வெங்காயம் ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினதோட அளவு மெஷரிங் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வேகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டு வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா செவந்து இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது போட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க.
இப்போ எல்லாம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா தக்காளி விழுது சேர்த்துக்க போகிறோம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை மிக்சியில் அந்த காம்பு பகுதியை எடுத்துட்டு இந்த மாதிரி தண்ணி ஊற்றாமல் அரைச்சது சேர்த்துருக்குறேன். இதை போட்ட உடனே நம்ம மசாலா பொடியெல்லாம் போட்டு வதக்க ஆரம்பிச்சிடலாம். இதில் சேர்க்க போகிற மசாலா பொடின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் அரைச்ச கறி மசாலா பொடி ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். நீங்கள் கடையில் வாங்கினது கூட பயன்படுத்திக்கலாம். அதுக்கு பதிலாக நீங்கள் சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா எது வச்சுருக்கிறீங்களோ வீட்டில் அது கூட சேர்த்துக்கலாங்க, நல்லாயிருக்கும். இப்போ அடுத்ததாக இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துருக்குறேன். இதில் ஒரு முக்கால்வாசி காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா மிளகுத்தூள் போடுறப்ப தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துருக்குறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாயை லைட்டாக கீறி விட்டு போட்டு இந்த மசாலாவை நல்லா வதக்கி விடுவோம். இப்போ இந்த மசாலா ஓரளவு ஒரு பாதி அளவு வதங்கினதுக்கு அப்புறமா இது நல்ல ஒரு க்ரீமினஸ் கொடுக்கறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்ல கெட்டியான ஃப்ரெஷ்ஷான தயிர் சேர்த்துருக்கிறேன். ரொம்ப புளிச்ச தயிர் சேர்க்காதீங்க. தக்காளியும் போட்டு அதுவும் போட்டிங்கன்னா ஒரு மாதிரி புளிச்ச மாதிரி ஆகிடும். அதுக்கு பதிலாக நீங்கள் க்ரீம் வச்சுருந்தீங்கன்னா கடைசியாக க்ரீம் கூட பயன்படுத்திக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த தயிர் போட்டு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு அரை டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு போட்டு வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துருக்குறாங்க. நல்லா எண்ணெய் பிரிய க்ரீமியாக அந்த மசாலா ரெடியாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வதங்கி இருக்கணும். இப்போ இந்த சமயத்தில் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கெச்சப் சேர்த்துக்க போகிறேன். இது முழுக்க முழுக்க ஆப்ஷனல் தான். இது போட்டிங்கன்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இருந்ததுன்னா ட்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா ஒரு அரை டீஸ்பூன் சர்க்கரை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதனால் உங்களுக்கு இனிக்காதுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதில் நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கிற தண்ணி ஒரு அரை கப்லேருந்து முக்கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாகவும் இந்த மசாலா இருக்கக்கூடாது, கொஞ்சம் செமி கிரேவின்னு சொல்லுவாங்களே அந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதில் கசூரி மேத்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது காஞ்ச வெந்தய கீரை, அது வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்து நல்லா கையால் கசக்கி விட்டு பொடிச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ அது போட்டு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இந்த கிரேவி கொஞ்ச நேரம் கொதிச்சு வரட்டுங்க. ஒரு நாலஞ்சு நிமிஷம் மூடி வச்சு மிதமான தீயில வேக விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் தான் கொதிக்க வச்சுருந்தேன். அந்த கிரேவி நல்லா திக்காகவும் வந்திருக்கும். போட்டிருக்கிற எண்ணெயெல்லாம் கசிஞ்சு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ அடுப்பு தீயை சிம்மில் வச்சுட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிறோம் இல்லையா முட்டை வேக வச்சது, அந்த பீசஸ்லாம் சேர்த்துக்கோங்க. இது போட்டு நல்லா கலந்துட்டு, இது ஏற்கனவே வெந்தது தான், அதனால ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டாம். மூடி வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் வேக விடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மூணு நிமிஷம் தான் ஆயிருக்கு. மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுருந்தேன். நல்லா கொதிச்சு இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ இதில் கடைசியாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. கிரேவி கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஆறிடுச்சுன்னா இன்னும் கெட்டிப்பட்டுரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சூடாகவே சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த முட்டை மசாலாவை நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.